ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் நடித்த ராயன் படத்துக்கு இப்போ 6 மணி 6:15க்கு ஷோ நாங்கள் போகிறோம்.
ஆமாம்,
லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் அப்பாவை தேட்டருக்கு அழைச்சிட்டு போகிறேன்.
அழைச்சிக்கிட்டு போகிறான். பணமெல்லாம் அவன் கிடையாது, நான் போட்டுக்கணும். அம்மா அழைச்சிக்கிட்டு போகிறான், அவ்வளோதான்.
அதான் அழைச்சிட்டு போகிறோம். இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு படம் லைஃப்பில் போய் சேர்ந்து பார்க்க போகிற படம் இந்த படம் தான், ராயன். தனுஷோட ராயன் படம். படம் எப்படி இருக்குன்னு தெரியல. நான் அப்பாவுக்கு ஒரு சேலஞ்சு கொடுத்துருக்கேன். படம் ஃபுல்லாக நீ பார்க்கணும், எப்படி ஆரம்பிக்குது, என்ன படத்தோட கதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க. நாளைக்கு நீ வந்து அதை தான் ரிவ்யூ சொல்லணும்.
சரி
அதாவது படத்தை ஃபுல்லாக எப்படி இருக்குங்கிறத சொல்லணும்.
சரி சொல்லிடுறேன்.
நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, எப்படி இருக்குது, என்னென்ன இது எல்லாத்தையும் சொல்லணும்.
சரி
படத்தோட கதையை அப்படியே சொல்லணும்.
சரி சொல்லிடுறேன்.
சொல்லிடுறேன்னு அவரும் சேலஞ்சுக்கு ஒத்துருக்காரு. அப்படியே வாங்க மக்களே, படத்துக்கு கிளம்பலாம். டைம் வேறு 5:15 ஆயிடுச்சு. நாங்கள் அரியலூர் போகணும் வேறு.
ஆமாம், இந்த 28 கிலோமீட்டர் போகணுவா?
ஓகே மக்களே, பார்க்கலாம், வாங்க போகலாம்.
அதான் இந்த மண்டை இருக்குது.
இந்த வச்சிருப்பா, பத்திரமா வச்சிரு.
தாண்டி வந்தானா வண்டி?
அது கொடுத்து பாரு பாப்பா. வந்து பார்த்தீங்கன்னா தேட்டருக்கு வந்தாச்சு. இப்போ வந்து உள்ளே போக போகிறோம். நான் ஒரு 10 நிமிஷம் இருக்குப்பா.
6:15, 6:20.
6:15, 6:20க்குள்ளே போட்டுருவாங்க.
சரி சரி போ,
போகலாமாப்பா?
போகலாம். தூக்கம் வந்துடுச்சு, டைம் ஆயிடுச்சுல்ல.
தூக்கம் வந்துடுச்சு. ஓகே மக்களே, காலையில் பார்க்கலாம். காலையில் ரிவ்யூ, அப்பாவோட ரிவ்யூ காத்திருக்கு. நானும் காத்திருக்கேன். என்னென்ன சொல்லுவாருன்னு தெரியல, பார்க்கலாம். காலையில் ஆயிடுச்சு. அப்பா வந்து நம்ம தனுஷ் அவர்களின் அவரே நடித்து அவரே இயக்கிய அந்த ராயன் படத்தோட கதையை வந்து உங்கள்கிட்ட சொல்ல போகிறாரு. அது எந்த அளவுக்கு படம் ஞாபகத்தில் வச்சிருக்காரா என்னன்னு தெரியல. நேற்று நைட்டு பார்த்து நேற்றியே மறந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏதாவது வச்சிருக்கியா?
ஏதோ எனக்கு தெரிஞ்சது மனசில் உள்ளதை சொல்ல வேண்டியதான்.
அவருக்கான சேலஞ்சிங் அவர் எப்படி பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஆரம்பிப்பா.
நேற்றுக்கு வந்து தனுசு படத்தை பார்த்தப்பா, தனுசு படத்தை பார்த்ததில் என்ன தெரியுதுன்னா, 3 குழந்தைங்க, ஆண் குழந்தை, ஒரு கை குழந்தை, பெண் குழந்தை. அதை வந்து தனுஷை பார்த்துக்க சொல்லிவிட்டு அம்மாவும் அப்பாவும் வெளியில் கிளம்பிடுறாங்க. ஆனால் கடைசி வரலையும் வரவில்லை. இந்த குழந்தைகள்லாம் பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லி ஒரு பூசாரி வீட்டுக்கு போகிறாரு குழந்தைய அழைச்சிக்கிட்டு. அந்த பூசாரி என்ன செய்கிறாருன்னா, அந்த பெண் குழந்தைய விலை பேசுறது தனுசு காதில் விழுந்துடுது. அந்த பூசாரியை கொலை பண்ணிவிட்டு வெளியூருக்கு டவுனுக்கு கிளம்பிடுறாரு, பிள்ளைங்களை காப்பாற்றணுமான்னு சொல்லி. அங்கே போயிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு காப்பாற்றுறாரு.
புள்ளி வலா.
குழந்தை பசங்களை, இவங்களை தம்பி தங்கச்சி, இல்லை இல்லை தம்பி தங்கச்சி, அதில் அழைச்சிக்கிட்டு வெளியூர் போய் டவுனில் பழக்கிறாரு.
புள்ளிங்கன்னா அவரு புள்ளிங்களா? அப்படி சொல்லு.
ஒரு ஓட்டை வீட்டில் வச்சுக்கிட்டு அப்படியே பழச்சி பெரிய ஆள் ஆகும்போது தம்பி வந்து அதில் நடு தம்பி வந்து தண்ணி போதை ஆயிடுறாரு. தண்ணி போதை ஆகிட்டு திருப்பி என்ன செய்கிறான்னா, அவர் கேங்கில் இதுக்கு ஒரு அதில் வந்து 2 ரவுடி வந்துடுறாங்க இடையில.
எங்க இடையில
இல்லை 2 ரவுடி இருக்காங்க அங்கே
எங்க இருக்காங்க?
அந்த ஊரில். அந்த ஊரில் 2 ரவுடி கோஷ்டியாக இருக்கும்போது அதில் ஒரு போலீஸ் ஆஃபீஸரு வந்துடுறாரு.
அங்க சொல்லு.
அவர் வந்து போலீஸ் ஆஃபீஸர்னால் அந்த ரவுடியில் ஒழிக்கணும் அப்படின்னு வர்றாரு.
எதுக்கு வலிக்கணும்னு வர்றாரு?
அவங்க அப்பா யாரோ கொண்டுட்டாருங்களாம். அதனால் நம்ம கையால் எதுவும் பண்ணக்கூடாது, ரவுடிக்கு ரவுடி தூண்டிட்டு பண்ணிவிடணும் அப்படின்னு அந்த போலீஸ் ஆஃபீஸர் தூண்டி விடுறாரு.
பரவாயில்ல, இந்த அளவுக்கு ஞாபகத்துல வச்சிருக்கிய.
அது தூண்டிடும்போது அந்த இடத்துல இன்னொரு ரவுடி கொல்ல போகிற இடத்துல அந்த பார்ல இருக்காங்க. அந்த பார்ல இருக்கும்போது இந்த நம்ம தனுசு தம்பி அங்கே போயிடுறாரு. இவர் தண்ணி போதைக்கு
என்ன யாரு அங்க இருக்கா பார்ல?
பார்ல இன்னொரு ரவுடி கொல்றதுக்காக போயிடுறாங்களே, இன்னொரு கும்பல், 2 கும்பல், இன்னொரு கும்பலை கொல்றது அங்கே இருக்குது.
யாரு? ரெண்டு கும்பல்.
அந்த இடத்துல தனுசு தம்பி போகிறார் பார்க்கு தண்ணி அடிக்க. அவர் காதலிக்கிற பொண்ணு போய் அங்கே அவரை சத்தம் போட்டு வந்துடுது. அதுக்கு பிறகு அந்த கும்பல் என்ன செய்யுது, இவரை கலாய்க்குது. கலாய்ச்ச உடனே இவர் என்ன செய்கிறாரு சொல்லி பார்த்துட்டு இவர் அடித்து ஃபைட் பண்ணி அந்த வில்லனோட மோனையை கொண்டுடுறாரு. அப்போ கொண்டுட்டு வெளில வரும்போது தெரிஞ்சு போய் தனுஷை கூப்பிட்டு உன் தம்பியை கொண்டாந்து ஒப்படை அப்படிங்கும்போது இவர் தம்பியை கொண்டு ஒப்படைக்கலை. இவங்க 3 பேரும் சேர்ந்து போய் அந்த ரவுடியை கும்பலை அடித்து அந்த ரவுடியும் கொண்டுடுறாங்க.
அது யாருன்னு தெரியுதா?
அது கொண்டது பிறகு யாருன்னு இவர் என்ன செய்கிறாரு, ஆஹா இவன் யார் கொண்டு இருப்பா அப்படின்னு சொல்லி இன்னொரு ரவுடி அவர் வந்து கேட்குறாரு. இன்னும் விலை தனுஷை கூப்பிட்டு பேசுகிறாரு, வா நம்மெல்லாம் ஒன்றா இருந்துக்கலான்னு.
தனுஷ் தான் எப்படி தெரியும்?
அவர் தெரிஞ்சு தான் கூப்பிட்றாங்க. அவர் கூப்பிடும்போது யார் கொண்டு போய் தெரிஞ்சு கண்டுபிடிச்சி தான் என்னோட வந்து இருந்துக்கு, என் கூட வேலை பார்க்கலான்னு சொல்லி கூப்பிடும்போது இவர் போகலை.
யா
வேணாம், நம்ம ஏன் அந்த இதுக்கெல்லாம் போயிட்டு நம்ம தங்கச்சி வேறு கல்யாணம் வச்சுட்டோம், நம்ம தங்கச்சி கல்யாணத்துக்கு இதெல்லாம் போகக்கூடாதுன்னு போயிட்டாரு. அந்த தங்கச்சி கல்யாணத்துக்கு பணம் தேவைப்படுது. 2 தம்பி இருக்காங்களே, அண்ணன் மட்டும் பண்ணுறதா நம்மளும் ஏதாச்சும் பண்ணுவோன்னு கடையெல்லாம் போய் நிறையா இடத்துல வேலை தேடுறாங்க. வேலை கிடைக்கல. ஆனால் இந்த ரவுடி பணம் தரங்கிறான், வேலைக்கு சேர்க்குறான், அங்கே போய் சேர்ந்துக்கன்னு சொல்லி வாங்கிடுறான் பணத்தை. ஆனால் பணம் வாங்கிட்டு திருப்பி யாரை கொல்லுறான், அந்த தன்சியை கொல்றதுக்கு. அண்ணன்னு தெரியாது, ஆனால் தெரிஞ்ச பிறகு ஆனால் குத்திடுறான், குத்துறான்.
குத்துறான்.
அதில் பொழைச்சிக்கிறாரு, தப்பிச்சு பொழைச்சி போயிடுறாரு. தப்பிச்சு பொழைச்சி போயிட்டு திருப்பி வந்து என்ன செய்கிறாருன்னா, தம்பிகளை வந்து அந்த வில்லனை அடிக்க வராரா, தம்பிகளை இவர் கொல்றாரா என்னங்கிறது அதான் கதை.
அந்த வில்லன். ஓ
ஆனால் இப்போ இதில் கருத்து என்ன தெரியுதுன்னா, இப்போ உள்ள பசங்கள் தண்ணிக்கு அடிமையானா யாரனாலும் எதுனாலும் பண்ணலாம் காசுக்கு அப்படிங்கிறது ஒரு கருத்து எனக்கு தெரியுது. அதான்
தெரியுது. படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
படம் சுமாராக இருக்குது.
படம் நல்லா இருக்கு. ஆமாம்,
படம் சுமாராக நல்லா இருக்கு, தேவலாம் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சது. உனக்கு தெரிஞ்சது வேணா நீ சொல்லு, நான் பாதி மறந்துருப்பேன்டா.
நான் சொல்லணுன்னா என்ன சொல்லலாம், படம் வந்து ராயன் அப்படிங்கிற கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுடி.
ஆ
ரவுடினா என்ன, அவர்கிட்ட ராயன்கிற கேரக்டர் பவர்ஃபுல்லான கேரக்டராக இருந்தாலும் அதை வந்து நமக்கு மனசில் பதிய வைக்க முடியல அவங்களால. ஏன்னா எல்லா ஃபைட் சீனு எல்லாமே சூப்பராக இருக்குது, எல்லா கெட்டப்பு எல்லா எஸ்ஜே சூர்யாலேருந்து செல்வராகவன் சார்லேருந்து தனுஷ், காளிதாஸ் எல்லாமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸு வேறு லெவலில் இருந்தது நடித்தது. ஆனால் ஒரு கதையாக வந்து நம்ம மனசில் உட்காரல.
அக்கா வந்து புரியுது மாதிரி இல்லை.
ஏன்னா கொஞ்சம் புரியல. அது டேரக்டராக ஒரு எந்த ஒரு வில்லனும் வந்து இவன் தான் மெயின் வில்லன் அப்படி நேராக வந்து சண்டை போடுறதுக்கே இல்லை. படம் அப்படி இப்படியும் சுற்றி சுற்றி போகுது.
பார்த்தா இடையில ஒரு தனிச்சு தம்பி வெள்ள மாதிரி தெரியுது.
அவங்க தம்பி வில்லனா இல்லை அந்த எஸ்ஜே சூர்யா வில்லனா, துரைங்கிற அந்த கேரக்டர் வில்லனா, இல்லை பிரகாஷ்ராஜ் சார் தான் வில்லனா அப்படிங்கிற மாதிரி நிறையா போகுது. ஆனால் வந்து அவங்க தங்கச்சியை ஒரு கட்டத்தில் வந்து இது பண்ணிடுறாங்க, ரேப் பண்ணிட்டாலும் அந்த பொண்ணு அந்த ஒரு சாங்கு ரேப் பண்ணிடுறாங்க. அது அந்த பாப்பா அந்த பொண்ணை வந்து அந்த பாட்டில் ஆட வைக்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு ஆடலை.
ஆ
ஆனால் ஃப்ரேம்லேயே காட்டுறான்ல, காட்டுறாரு என்னன்னா உசுரே நீ தான் போதுமே அப்படின்ட்டு மறுபடியும் போகி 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 அப்படின்னா என்ன, நீ மட்டும் போதும். போகின்னா என்ன,
அடுத்தவங்கெல்லாம் போக வேண்டும்.
போகி பண்டிகைன்னா என்ன,
போய் பண்ணினா அது நமக்கு அவ்வளோதான் புரியாது.
போகின்னா பழைய கழிதலும் புதியன புகுதலும். அதாவது நீ மட்டும் போதும், நம்ம பழசு இந்த பகை எல்லாம் போதும், இதெல்லாம் கொளுத்திட்டு நம்ம புது வாழ்க்கையை தேடி போவோம் அப்படிங்கிற மாதிரி தான்.
ஆ
அது அந்த உசிரே நீ தானே அந்த ஃப்ரேம் வந்து அந்த தங்கச்சியை கட்டுறது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. செல்வராகவன் சாரோட ஆக்டிங் வேறு லெவலு. கதை தான் எழுத்து இயக்கம் பண்ணதில் வேறு லெவலில் அந்த ஃப்ரேம் எல்லாமே சூப்பராக வச்சுருந்தாலும் கதையாக வந்து நம்ம மனசில் வந்து டக்குன்னு இதாண்டா கதை அப்படின்னு சொல்கிறதுக்கு யோசிக்க வேண்டியதாக இருக்குது,
ரொம்ப யோசிச்சுக்கணும்
மற்றபடி படம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டைம் பார்க்கலாம் அப்படிங்கிறத விட அந்த ஒரு டைம் பார்க்குறப்பே அந்த கதை வந்து நம்ம மனசில் உட்காரல.
அதிகம்.
அதான் சரி. அப்பா வந்து எப்படி சொன்னாருன்னு உங்களுக்கு சரி படம் பார்த்தவங்க சொல்லுங்கள், அப்பா வந்து அந்த கதையை கரெக்டாக சொன்னாரா இல்லையான்னு. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது சத்யராஜ்.
வணக்கம்.